நாம உடல் எடையை குறைக்க பல முயற்சியில ஈடுபட்டு இருப்போங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்றது, கண்ட கண்ட மருந்தெல்லாம் சாப்பிட்டு உடல் எடையை குறைக்க முயற்சி செய்வாங்க. ஆனா நம்ம வீட்டில இருந்தே ஈஸியா நம்ம உடம்ப குறைச்சி ஃபிட்டா வச்சிருக்க முடியுங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? நமக்கு இயற்கையா கிடைக்கும் முக்கனிகளில் ஒன்றான வாழைப்பழம் நம்ம உடல் எடையை குறைத்து அது மட்டும் இல்லாம உடலை ஃபிட்டா வச்சுக்க உதவுதுங்க. இந்த diet டை எப்படி ஃபாலோ பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்க 10ல இருந்து 12 வாழைப்பழங்கள் மற்றும் 3 லிட்டர் தண்ணியை 2 வாரங்கள் கண்டினியூஸா சாப்பிட்டு வரணுங்க. அது கூட லைட்டா உடற்பயிற்சி பண்ணீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். இந்த diet டை ஃபாலோ பண்ணி உங்க உடம்புல வெயிட் குறையறதுனால நம்மளோட ஸ்ட்ரென்த்து குறையும்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அது உண்மை இல்லைங்க. வாழைப்பழம் நம்மளோட உடம்புக்கு ஸ்ட்ரென்த்தை தாங்க கொடுக்குது. இந்த வாழைப்பழம் diet ல என்னெல்லாம் பெனிஃபிட் இருக்குன்னு பார்க்கலாமா? நீங்க வாழைப்பழம் மற்றும் தண்ணியை உணவா எடுக்கிறதுனால உங்க மனசு புத்துணர்ச்சி அடையிறது மட்டும் அல்லாம உங்க உடல் எடையும் விரைவா குறையுதுங்க. அது மட்டும் இல்லாம நம்மளோட ஸ்கின்னை சாஃப்டாகவும் பளபளப்பாகவும் வச்சுக்க உதவுதுங்க. தொடர்ந்து வாழைப்பழம் சாப்பிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு 22 கிலோமீட்டர் ஓடுற அளவுக்கு உங்களுக்கு ஸ்டாமினா கிடைக்குதுங்க. நீங்க ஒரு நாளைக்கு 10ல இருந்து 12 வாழைப்பழங்கள் சாப்பிட்ட பிறகும் வழக்கமான உணவுகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உங்க வெயிட்டை அதிகப்படுத்துங்க. அதனால வழக்கமான உணவை எடுக்கிறத விட்டுருங்க. நீங்க உங்க திருமணத்துக்காக உங்க உடல் எடையை குறைக்க வேண்டிய கட்டாயத்துல இருப்பீங்க. உடனே இந்த diet டை ஃபாலோ பண்ணி உங்க மேரேஜ்குள்ள உடலை ஃபிட்டா வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.